கருமுகில் என்ன நின்ற கண்படா வில்லியார்தாம் வருமுறை ஆறாம் நாளில், வருமுறை ஆறாம் நாளில் வரும் இரவு ஒழிந்த காலை அருமறை முனிவனார் வந்து அணைவதன் முன்னம் போகி ஒரு தருமுறை முன்பு போல தனிப்பெரு வேட்டையாடி. இப்போ இன்றைய நாள் ஆறாம் நாள். இப்போ முதல் நாள் என்ன நடந்துச்சுன்னு விரிவாக சொன்னார். 2, 3, 4, 5 விரிவாலாம் சொல்லலை. முன்ன செஞ்ச மாதிரி செஞ்சார், அப்படியே வழக்கமாக கொண்டு வந்துட்டார். இப்போ ஆறாம் நாளில் இப்போ நிற்கிறோம். கண்ணப்ப நாயனார் என்கிற பெயர் பெறுகிற நாள் இன்றைய நாள். எனவே இந்த திண்ணனாருடைய அன்பு வழிபாட்டில் இவர் இரவு முழுக்க விழித்து நின்றார் அல்லவா, அதை சொல்றார். கருமுகில் என்ன நின்ற, ஒரு கரு மேகம் ஒன்று சிவபெருமான் முன்பு நின்றால் எப்படி இருக்குமோ அப்படி நின்று கொண்டிருந்தாராம். யாரு? இரவு முழுக்க தூங்காதவர், கண்படா வில்லியார். 5 நாள் ஆச்சு தூங்கியவர். இன்னையோட 6 நாள் முடிஞ்சிருச்சு. ஆக 6 நாட்களாக உறக்கமில்லை, உணவு இல்லை, ஓய்வு இல்லை. நின்றார், நடந்தார், ஓடினார், அப்படித்தான் அவர் செயல் இருக்குது. அமர்ந்திருந்தார், சற்று ஓய்வெடுத்தார் என்ற நிலை அவருக்கு இல்லை. ஒரு 6 நாள் தொடர்ந்து நிற்க முடியுமா என்ன? ஒரு 12 மணி நேரம் ஒரு இடத்துல வில்லையும் அம்பையும் வச்சுக்கிட்டு அப்படியே காவல் காத்து நிற்க முடியுமான்னு கேட்டால் நிற்பது கடினம். ஆனால் அவர் நின்று கொண்டிருந்தார். ஏன்? தன்னை மறந்து நின்று கொண்டிருக்கிறார். அது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டால் சாத்தியப்படும். எப்போ? அன்பு வயப்பட்டால் சாத்தியப்படும். நாம் அன்பு வயப்படாதனால நமக்கு அயற்சி உண்டு, மறதி உண்டு, எல்லாம் உண்டு. சுந்தரமூர்த்தி சாமிகள் நடராசர் அப்படி பார்க்கிறார். கண் வெச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டு நிற்கிறார். அந்த இமை தொட்டு கூட போகலை, அப்படியே பார்த்து விரிந்த கண் அப்படியே விரிந்த மாதிரியே நின்றுச்சு, ரொம்ப நேரம் நின்றுச்சு. நம்ம அப்படி பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. நமக்கு ஒரு வினாடி ஆச்சுன்னா அப்படி டக்குன்னு வந்து பொருந்தி செல்லணும். அப்படி கொஞ்சம் நேரம் தான் நம்ம கண் பார்த்துட்டு நிற்கும். பிறகு கண் நம்மை அறியாது இமைக்க தொடங்கும். ஆனால் அருள் வயப்பட்டவர்களுக்கு இது போன்ற சிக்கல்லாம் இல்லை. அவங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பார்த்தும் பருகியும் இருக்கக்கூடிய தன்மை. அதனால் கண்படா வில்லியார்தாம், 6 நாட்களும் தூங்காது இருந்த திண்ணனார் என்ன பண்ண வருமுறை ஆறாம் நாளில், இன்னைக்கு 6வது நாள் பூசை. ஏற்கனவே 5 நாள் பூசை பண்ணிட்டார். இன்னைக்கு 6வது நாள் பூசை பண்ண போறார். 6ஆம் நாளில் வரும் இரவு ஒழிந்த காலை, இவர் முதல்ல காலையெல்லாம் பார்த்தார், முத முத பார்த்தது. அப்போ அந்த 6 நாட்கள் அப்படிங்கிற 5 நாள் கடந்து 6ஆம் நாளில் காலையில் இங்கிருந்து போனார் அல்லவா, அங்கிருந்து தொடங்குகிறார். காலை அருமறை முனிவனார் வந்து அணைவதன் முன்னம், சிவகோசரியார் வருவதற்குள்ள இங்கிருந்து புறப்பட்டு கீழே இறங்கி போனார் அல்லவா, அது சொல்றார். முன்னம் போகி, அவர் வருவதற்கு முன்பு புறப்பட்டு போய், தருமுறை முன்பு போல தனிப்பெரு வேட்டையாடு. முன்பு எப்படி குடுமி தேவருக்காக என்று கருதி வேட்டையாடினாரோ அதே உணர்வில் வேட்டையாடுகிறார். ஆனால் இது தனி வேட்டையினர். ஏன் இந்த வேட்டை ஏனைய வேட்டைகளோடு ஒப்பிடலை அப்படின்னா, முன்னையே நம்ம படித்த மாதிரி தான், தன் பொருட்டு அல்ல இந்த வேட்டை, இறைவர் பொருட்டு ஆடியதுனால இது தனி பெரும் வேட்டை ஆயிற்று அப்படிங்கிறத முன்னையே பார்த்தோம். எனவே தனி பெரு வேட்டையாடி என்ன செய்தார்? முன்பு போலவே ஊன் விலங்குகளை கொன்று அருளி, கொன்றில்லை கொன்று அருளி, உரிய இறைச்சிக்குரிய பகுதிகளையெல்லாம் வெட்டி கிழித்து அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு கோலில் கோத்து நெருப்பில் காய்ச்சி பதப்படுத்தி கொண்டு தேன் பரு அதை கொண்டாந்து அதில் பிழிந்து அதெல்லாம் என்னென்ன வகையான உணவு அதெல்லாம் எடுத்துக்கிட்டார். எனவே அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ குடுமி தேவரை அமுது ஊட்டுவதற்கு வரார்.